வணக்கம் and welcome to Selva Magal channel. இன்றைக்கி சென்னையில் தங்கம், வெள்ளி மற்றும் பிளாட்டினம் என்ன விலைன்றதை பார்க்கலாம். கூடவே மலேசியாவில் இன்றைய தங்க விலை நிலவரம் என்னன்றதையும் தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சென்னையில் இன்று ஒரு கிராம் தங்கம் விலை இருபத்தி நான்கு கேரட் ரூபாய் ஒன்பதாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூன்று, இருபத்தி ரெண்டு கேரட் ரூபாய் ஒன்பதாயிரத்தி ஐம்பது, பதினெட்டு கேரட் ரூபாய் ஏழாயிரத்தி நானூற்றி எழுபது. ஒரு சவரன் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் விலை எழுபத்தி ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய். இன்று ஒரு கிராம் வெள்ளி விலை நூற்றி இருபது ரூபாய், ஒரு கிராம் பிளாட்டினம் விலை நான்காயிரத்தி அறுநூற்றி ஒன்பது ரூபாய். சென்னையில் பிரபலமாக இருக்கிற சில நகைக்கடைகளில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். மலேசியாவிலே இன்றைய தங்க விலை நிலவரம். ஒரு கிராம் தங்கம் விலை இருபத்தி நான்கு கேரட் ரூபாய் ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டு கேரட் ரூபாய் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, பதினெட்டு கேரட் ரூபாய் ஏழாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு. ஒரு சவரன் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் விலை எழுபத்தி நான்காயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு ரூபாய். கண்டென்ட் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.